வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் PUTHIR நிகழ்ச்சியோடு. PUTHIR நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், kanemulla sanjeeva என்பவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தான் பார்க்க போகின்றோம். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த kanemulla sanjeeva உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருந்தது. புஸ்ஸ உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டு புதுக்கடை நீதிமன்றத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட சஞ்சீவ குமார சமர ரத்ன என்ற கனேமுல்ல சஞ்சீவவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் இருபத்தி இரண்டு வழக்குகள் இருப்பதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சுட்டுக் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவை புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் ஒன்பதாம் இலக்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. மேலும் இரண்டு வழக்குகளுக்காக புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டியிருந்ததாகவும் சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்திருந்தார். அவர் ஒரு சிறப்பு வகை சந்தேக நபர் என்பதால் அவர் புசு சிறைச்சாலையில் இருந்து தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை வழியாக புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் சிறைச்சாலை அவசர கால பதில் தந்திரோபாய படையினர் மற்றும் காவல்துறை விசேட அதிரடி படையினரின் சிறப்பு பாதுகாப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டனர். இந்த நிலையில் வழக்கு விசாரணைக்காக நேற்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட போதே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திரைப்பட பாணியில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்திற்குள் நுழைந்த துப்பாக்கிதாரி ஒருவரினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிதாரி பயன்படுத்தியதாக கூறப்படும் ரிவால்வர் ரக துப்பாக்கி நீதிமன்றத்தில் வைத்து கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி வேடத்தில் பெண் ஒருவரும் நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளதாக போலீசாரின் மேலதிக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி துப்பாக்கிதாரி சட்டத்தரணி வேடத்தில் வெறும் கையில் நீதிமன்றத்திற்குள் முதலில் சென்றுள்ளதாகவும் பின்னர் குறித்த பெண் சட்ட புத்தகத்தில் துப்பாக்கியை மறைத்து வைத்து சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்திற்குள் சென்று துப்பாக்கி தாரியிடம் துப்பாக்கியை கொடுத்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் புத்தளம் பிரதேசத்தில் வைத்து போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பிரதான சந்தேக நபர் புத்தளம் பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி நான்கு வயதுடைய முகமது அஸ்லம் செரிப்டின் எனப்படும் முன்னாள் கொமாண்டோ படை சிப்பாய் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் ஏற்கனவே ஐந்து கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது குறித்த சந்தேக நபருக்கு ஒரு பெண்ணுடன் தொடர்புள்ளமை சிசிடிவி காணொலியில் புலப்பட்டுள்ளது. அந்த பெண்ணை கைது செய்வதற்கு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட நபர் பல பெயர்களில் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டுள்ளார். இவர் பல ஆள் அடையாள அட்டைகளை வைத்திருந்துள்ளார். சட்டத்தரணி என தன்னை அடையாளப்படுத்த சட்டத்தரணிகளுக்கான அடையாள அட்டையையும் வைத்திருந்துள்ளார். அந்த வகையில் குறித்த சந்தேக நபர் முகமது அஸ்லம் செரிப்டின் என்ற பெயரிலும் பின்னர் சமிந்து டில்சான் பியூமங்க கந்தனராஜி என்ற பெயரிலும் ஆள் அடையாள அட்டைகளை வைத்திருந்துள்ளார். சட்டத்தரணிகளுக்கான அடையாள அட்டையில் கொடிகாரகே கசுன் பிரபாத் நிஷங்க என்ற பெயரிலும் காணப்பட்டுள்ளார். சுட்டுக் கொல்லப்பட்ட kanemulla sanjeeva என்பவர் குற்றவாளியாகவே இருந்தாலும் அவரை சட்டம்தான் தண்டிக்க வேண்டும். மற்றும் நீதிமன்றத்தில் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெறுவது அரசின் மேல் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இழக்க செய்யும். பட்ட பகலில் நீதிமன்றத்தில் சாட்சி கூட்டினுள் இருக்கும் போது படுகொலை செய்யப்படுவது என்பது இந்த நாட்டின் பாதுகாப்பை மேலும் கேள்விக்கு உட்படுத்துகின்றது. அந்த வகையில் இன்றைய புது நிகழ்ச்சியில் kanemulla sanjeeva என்பவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன்.